அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள சாராள் டக்கர் பள்ளியை குறித்து ஒரு புகார் எனக்கு வந்திருக்கிறது. அங்கு உள்ள டியூட்டர் எனக்கு கடிதமாக அனுப்பியிருக்கிறார்கள். 2 பக்கம் முழுக்க கம்ப்ளைண்ட்ஸ். இதில் என்னன்னா, டியூட்டர்னு குறைஞ்ச சம்பளம், அதாவது என்னுடைய தாயார் மேரிசாஜில் பணிபுரியும் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்பொழுது எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பட் அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க. இப்போ இவங்க டியூட்டரை போட்டுட்டு டியூட்டரை ரொம்ப கொடுமைப்படுத்துவதாக எனக்கு புகார் வந்திருக்கிறது. இதுல பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு புகார் மனுவா எழுதியிருக்கிறாங்க. HM Ramola மேடமும் AHM Sharmila செல்வி மேடமும் என்னை மிகவும் எல்லா வேலையும் செய்ய சொல்லி கஷ்டப்படுத்துகிறார். இப்போ நான் புகார் வந்து HM கொடுக்க முடியல, HMமும் AHMும் கொடுமைப்படுத்துறாங்க என்று அந்த ஆசிரியர்கள் சொல்றாங்க. பாருங்க, அவங்க MSc பிஎடோ BSc பிஎடோ படிச்சுட்டு இப்போ மிஞ்சி போனால் 5000 கொடுப்பீங்களா எவ்வளோன்னு எனக்கு தெரியவில்லை. குறைஞ்ச ஊதியத்தில் அவங்கள போட்டு நசுக்கி அவங்க சொல்றாங்க அவ்வளோ பிரச்சனை. இப்போ இதை யார் கவனத்துக்கு கொண்டு போறோம்னா DEO கவனத்திற்கு கொண்டு போறோம், எஜுகேஷனல் ஆஃபீஸர் கவனத்திற்கும், யாரு நம்ம யாரு சுதர்சன் சார் அவங்க தான் மேனேஜரா இருக்கிறாங்க. இவங்க கவனத்துக்கு, ஏன்னா பர்னபாஸ் கவனத்துக்கு கொண்டு போய் ஒரு பிரோஜனம் இல்லை. அவர் வந்து பேசாம தலையினை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு பிரோஜனம் கிடையாது. வசூல் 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 வசூல், அந்த வசூலும் கிடைக்கவில்லை. இதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்ப ரீசெண்டா கூட எனக்கு ஒரு அட்டை வந்து ஒரு இன்விடேஷன் எங்க கடையத்துல ஒரு சர்ச்சு பிரதிஷ்டைக்கு அவர் யார் பர்னபாஸ் படத்தெல்லாம் போட்டிருக்காங்க. அதுலயும் கீழே குறிப்புன்னு போட்டு கொடுக்கப்பட்ட கவர்ல காணிக்க வைத்து சர்ச்சுக்கு பிரதிஷ்டைக்கு படைங்க, பிஷப் ஐயா வரும் பொழுது, பர்னபாஸ் வரும் பொழுது அவர்கிட்ட நேர்ல வந்து கும்பிட்டு கட்டு பணமா அவர்கிட்ட கொண்டு கொடுங்க. எதுக்கு சாரால் டக்கர் அந்த மயான மண்டபம் கிட்ட இருக்கான். அப்ப பாருங்க, இதை தெளிவா அட்டையில அடிச்சு இன்விடேஷன் அடிச்சே கேட்கிற அளவுக்கு இவருக்கு கீழே அடிமைகளாய் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அராஜகத்தினால் அப்படி வசூல். அதாவது பேராயர் கையில பணம் வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கிறது. ஆனா இவங்க அட்டையில அடிச்சு போடுறாங்க. இதை நாங்க கோர்ட்ல கொடுப்போம், இப்ப நமக்கு நீதிபதி வரும்பொழுது அவர்கிட்ட நாங்க இதை ஒப்படைப்போம். அப்ப பாருங்க, அவர் பர்னபாஸ் வரும்போது அவர் கையில கொண்டு பணத்தை கொடுங்க என்று அச்சடித்து அநியாயம். அதனால இந்த வீடியோ வந்து அவருக்கு கிடையாது, கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் கல்வித்துறை அமைச்சர் அன்பின் பொய்யாமொழி மகேஷ் அவருக்கும், மற்றபடி இங்க யாரு கரஸ்பாண்டன்ட் யாரு சுதர்சன் ஐயாவுக்கும் அனுப்புகிறோம். இதை நீங்க நடவடிக்கை எடுக்கணும். AHM HMLயும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அது மாத்திரமல்ல, டியூட்டர்ல ஹெலினான்னு ஒரு லேடி இருக்குது, அதை வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ இப்படிலாம் அவங்க என்ன பண்றாங்க, கொடுமைப்படுத்தி கொண்டு இந்த ஆசிரியரை கடினமான வேலைக்குள் நடத்துகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். இதைத்தான் இன்னைக்கு எதிர்பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்க பாருங்க, கையெழுத்து போட்டுட்டு மட்டும் தான் இருக்கிறாங்க, மற்ற வேலை பார்க்கல. யாரு? மேரி மார்கரெட் ஆசிரியர். சாப்பிடுகிற சாப்பாட்டு தட்டை என்ன செய்யறாங்களா, சாப்பிடுகிற சாப்பாட்டை விட்டு மீதியை தந்து விட்டு பாத்திரத்தை கழுவுன்னு சொல்றாங்களா. கிளாஸுக்கு வரல. இன்னொரு டீச்சர் யாரு? எஸ்தர் ராணி. வீட்டில் பூ அரும்பு வாங்கிட்டு வந்து இங்க டியூட்டரை தொடுக்க சொல்றாங்களா. இவங்களும் சரியா கிளாஸுக்கு வரல. சாந்தி ஜெயசீலி, இவங்க என்ன பண்றாங்க, சாப்பிட்ட முருங்கைக்காய் எச்சை கொண்டு வெளியே போய் கொட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்களா. ஜெயராணி ஆசிரியர் மக்கள் தொகையை எடுத்துட்டு வாங்க, ஒரு வீடு வீடா போய் மக்கள் தொகை எடுத்துட்டு வாங்க என்று இந்த டியூட்டரை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஆசிரியர் வரவில்லை. அதுக்கப்புறம் ஆர்டிலினா, லீலி புஷ்பம், வினோலியா இந்த 3 ஆசிரியர்கள் 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் பாடம் எடுக்காங்களாம். இவங்க வேலை செய்வதெல்லாம் செல்போன்ல ஒவ்வொரு வரையும் போட்டோ எடுத்து அதை விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள உள்ள டியூட்டர் வந்து கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காங்க. பிள்ளைகளை கவனிப்பதே கிடையாது. ஐடா ஆசிரியர் அவர்கள் ஒவ்வொரு பிள்ளையாய் கேலி கிண்டல் பண்ணி பணக்கார பிள்ளையிட அன்பா பேசுறாங்களா, கஷ்டப்பட்ட பிள்ளைகிட்ட சீப்போ நாய அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்படி கம்ப்ளைண்ட் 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 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு எங்களுக்கு கொஞ்சோண்டு டியூட்டருக்கு 5000 ரூபாய் எவ்வளவு கொடுத்துட்டு இவர்கள் என்ன செய்றாங்க, தூங்குகிறார்கள். இதுல போய் தூங்குறாங்களா, ஸ்டாஃப் ரூம்ல தூங்கி கொண்டு இருக்கிறார்கள். 10 to 15 வருஷம் ஒரே ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க. அதான் இப்போ நான் மேனேஜருக்கு சொல்றேன், மேரி சார்ஜனுக்கு மாத்துங்க, வேற ஸ்கூலுகளுக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் செய்து கொண்டு இருங்க, உள்ளூருக்குள்ளே கூட மாத்தலாம், மாத்துங்க. ஒரே ஸ்கூல்ல 10 to 15 வருஷம் இவங்க இருக்கிறனால தான் இந்த மாதிரி கொடுமைலாம் நடக்குது. ஆனா அரசு பள்ளியிடத்துல 5 வருஷத்துக்கு ஒருக்கா டிரான்ஸ்ஃபர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால இதை நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி எனக்கு எழுதி இருக்கிறார்கள். இதை வந்து உடனடியாக இந்த வீடியோவை கேட்டு நீங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், கரஸ்பாண்டன்ட் நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து கல்வித்துறை அமைச்சருக்கும் கல்வித்துறை செயலாளருக்கும் இங்குள்ள CEO DEO எல்லாருக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் எழுத வேண்டிய நிலைமை வரும். இதற்கு ஒரு வாரம், அதாவது 10 நாள் டைம் தரேன், அதற்குள்ள இதை சரி செய்யுங்க. இல்லை என்றால் நான் இதை உடனடியாக புகார் மனுவாக நான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் இது ஆஃபீஸில் உள்ளவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க டீ காப்பி எல்லாம் சாப்பிட்றாங்க, பட்டு எங்களை அவங்களாம் கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி அது கூட நமக்கு பெரிய லெவலில் எடுத்துக்கிடல. அதுக்கப்புறம் பாருங்க, 15,000 ரூபா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபீஸ் வாங்குறாங்களாம். ஒரு பிள்ளைக்கு 15,000 என்றால் எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் படிக்கிறார்கள்? பல கோடி பணங்கள் கணக்கு காட்டுவதே கிடையாது. அதுக்கு புக்கு நோட்டு எல்லாம் அரசாங்கம் கொடுக்குது. அந்த பணத்தை என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு நடவடிக்கை எடுங்கள், கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியப்படுத்துங்கள். கிளாஸ் வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், பாடம் எடுக்க சொல்லுங்கள். கிளாஸுக்கு வராத ஆசிரியர்கள் 1 சர்மிளா செல்வி, மேரி மார்கரெட், அதுக்கப்புறம் எஸ்தர், ஐடா மேரி, ஜெசி, ஜெயராணி, சாந்தி, பிரிசிலா, ஜேசு அமுதா, ஆடிலா, மல்லி புஷ்பம், வினோலியா, இவர்கள் மீது 16 டீச்சர்ஸ் பேர், ஜோசப், ரூபி, ஜெமி, விஜி என்று தாஸ் இஸ்ரவேல் நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் பணம் கூட வாங்கி கொடுக்கவில்லை என்று இவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கரஸ்பாண்டன்ட் யாரு, நம்ம சுதர்சன் ஐயா அவர்கள், இதை கவனத்தில் இடுங்க. இது பர்னபாஸுக்கு நான் கொடுக்கவில்லை, உங்களுக்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா அவருக்கு உண்டான வேலையை பார்க்க முடியல, ஊர் ஊராக வசூல் பண்ணி சாப்பிட்றதுக்கே நேரம் கிடையாது. அதனால உங்களுக்கு இது பொறுப்புல தான் இந்த இது இருக்குது. நீங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு 10 நாட்கள் நான் டைம் தரேன். நீங்கள் நடவடிக்கை எடுத்து ஆச்சாங்கிறது நான் இந்த ஆசிரியரிடம் ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்படி சப்போஸ் எடுக்கவில்லை என்றால் நான் வந்து கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் CEO, DEO மற்றும் கல்வித்துறை செயலாளர், கல்வித்துறை அமைச்சர் என்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் நேரில் கூட நான் போய் சொல்லுவேன். அவர் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, சொல்லுவேன். ஆகவே நடவடிக்கை எடுப்பேன். அதனால் நீங்கள் குயிக்காக இதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இந்த டீச்சர்ஸ் மேலே நடவடிக்கை எடுங்க. வருகிற கல்வி ஆண்டில் இவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்து மேரி சார்ஜனுக்கு அனுப்பி மேரி சார்ஜனுடைய ஆசிரியர்களை இங்கு கொண்டு வாங்க. ஒரே ஸ்கூலில் 15 வருஷம் வைப்பது சட்டத்துக்கு சரி கிடையாது. ஏற்கனவே இப்படிப்பட்ட நிறைய கம்ப்ளைண்ட். அது போக 15,000 ரூபாய் ஃபீஸ் வாங்குறீங்க, அந்த பணத்தை என்ன செய்றீங்க, ரிசிப்ட் கொடுக்கல வைக்கலங்கிறாங்க. அதனால பிள்ளைகளுக்கு நல்லது செய்யுங்க. இன்னைக்கு அந்த கல்வி ஸ்தாபனத்தை வெள்ளைக்காரங்க எதுக்கு ஏற்படுத்துறாங்க? இயேசு கிறிஸ்துவின் அன்பை இந்த ஏழை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு. இப்ப இங்க பாருங்க, ஆசிரியர் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு? பணக்கார பிள்ளைகளை நல்ல கதை விட்டு பேசுறாங்க, ஆனா ஏழை பிள்ளை சீப்போ நாயே அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இவ்வளவுலாம் ஒரு தரக்குறைவான காரியங்கள் நீங்க செய்யக்கூடாது. பாருங்க, ஐடாஸ்கடர் அவங்க எவ்வளோ தியாகம் பண்ணி பெரிய பெரிய காரியங்களை செய்துட்டு போயிட்டாங்க. அதே போல டோனாவூர் ஃபெல்லோஷிப் பாருங்க, அங்கெல்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் இன்றைக்கும் அந்த அந்த ஊர் மக்கள்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு உள்ள மதிக்கப்பட்ட மக்களை பாருங்க, 80 வயசு உள்ளவங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து தியாகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து சொத்துக்களை விற்று தியாகம் பண்ணி இவ்வளோ பெரிய நிறுவனங்களை ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க. நீங்க ஏழை பணக்கார பார்க்காங்க. நீங்களாம் ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்பு எப்படி இருந்தீங்க? பணக்காரங்களாக இருந்தீங்க, பண ஏரியா தானே இருந்திருப்பீங்க. பண ஏரியா இருந்திருப்பீங்க, வடலியில பயணி காய்ச்சிக்கிட்டு சட்டை கிட்ட போடாம அப்படி பட்டிக்காடாக இருந்திருப்பீங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு படிக்க வைத்து ஒரு ஆசிரியர் பணியை கொடுத்த பிறகு நீங்க ஏழை பணக்காரங்க, நீங்க டிஃபரன்ஸ் பார்க்கக்கூடாது. ஏழைகளை நேசிங்க. அன்னை தெரசா அம்மா வந்தாங்க, அவ்வளோ ஏழைகள் குஷ்டரோகிகளுக்கு அந்த காயங்களெல்லாம் தொடச்சி சீல் வடிகிறதெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி இன்றைக்கும் அந்த கல்கத்தால போனீங்கன்னா அந்த கல்கத்தால அதிக கிறிஸ்தவங்க வந்து காரணமே இந்த இவங்களால தான். யாரு?
அன்னை தெரசா அம்மையாரால். அப்ப இப்படிப்பட்ட ஒரு புனிதமான வேலையை ஆரம்பித்து வைத்து விட்டு போன அவர்கள் இன்றைக்கு உங்களை கொண்டு வைத்து விட்டு இப்படிலாம் கொடுமைப்படுத்தி எவ்வளவு அருவருப்பா இருக்கு. ரெண்டு பக்கத்துக்கு அந்த டீச்சர் வந்து இப்படி எழுதியிருக்காங்க. எவ்வளவு தப்பு பாருங்க. நீங்க 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிட்டு ஒரு 5000 ரூபாய் ட்விட்டர் போட்டு, 5000 ரூபாய் எவ்வளவுன்னு தெரியாது, 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி 1000 ரூபாய் மேரி சார்ஜெல்லாம் கொடுத்தாங்க. அதான் எனக்கு தெரியும். இப்போ எவ்வளவு என்று தெரியவில்லை. அப்போ இவர்களை நசுக்கி புசுக்கி அவங்கள கஷ்டப்படுத்தி முருங்கைக்காய் தோலை உனக்கு தட்டிட்டு வா, பூவை தொடு, பாத்திரத்தை கழுவிட்டு வா, இப்படியெல்லாம் நீங்க ஏன் கொடுமைப்படுத்துறீங்க? அதெல்லாம் ஒரு காலம் படிப்பறிவு இல்லாத காலத்துல இதெல்லாம் சகஜமா நடந்திருக்கு. ஆனா இன்றைக்கு எல்லாரும் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அதனால இந்த மாதிரி உங்க பிள்ளைகளை ஏவுற மாதிரி, உங்க குடும்பத்தில் உள்ளவங்களை ஏவுற மாதிரி உங்க கீழே பணிபுரிகிற இந்த ஆசிரியர்களை ஏவாதீங்க. அவர்களும் படித்து முடித்து உங்களைப் போல ஒரு பட்டதாரியா இருக்கிறார்கள் என்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்க. கொடுமைப்படுத்தாதீங்க. கடவுள் உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்கள போட்டு நீங்க கொடுமைப்படுத்தாதீங்க. அதனால நீங்க எல்லாரும் நீங்க கிளாஸ் ரூமுக்கு வந்து பாடம் நடத்தணும். அவங்க என்னையே நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து பாருங்க, மிக்சர் வடை காப்பிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க ஜாலியா இருக்காங்க என்று சொல்கிறார்கள். ஆகவே நான் சர்ப்ரைஸ் விசிட்டாக வருவேன். நீங்க ரெஸ்ட் ரூம் எதை என்ன சொல்லலாம், நம்ம இது ஸ்டாஃப் ரூமில் போய் படுத்து தூங்கிட்டு இருக்காதீங்க. கிளாஸை நடத்துங்க. உங்களுக்கு கொடுத்த சம்பளம் அரசாங்கம் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்காங்க. இன்னைக்கு அரசு ஊழியெல்லாம் பாருங்க, 50,000 ரூபாய் 40,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ஆசிரியருக்கு நல்ல கை நிரம்ப சம்பளம். இந்த சம்பளத்தை வாங்கிட்டு நீங்க உழைக்கவில்லை என்றால் அதற்கு கணக்கு தேவனுக்கு நீங்க கொடுக்கணும். நீங்க அரசாங்கத்தை ஏமாத்தலாம், நீங்க மேனேஜ்மெண்ட்டை ஏமாத்தலாம், ஆனால் தேவனுக்கு நீங்க கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். 1 லட்சம் ரூபாய் சம்பளம். இன்னைக்கு புதிதாய் படித்து முடித்து BE ME MS எல்லாம் முடிச்ச பிள்ளைகள் 20,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம். ஆனா அதை நீங்க கண்ணும் கருத்துமா முழு பலத்தோடு நீங்க வேலை செய்யும் பொழுதுதான் உங்க குடும்பத்திற்கு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் இனி மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு வராதபடி அங்க உள்ள HM, AHM மற்றும் அங்க உள்ள கரஸ்பாண்டன்ட் நீங்க இதை நிர்வாகத்தை கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா நம்ம கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் நற்சாட்சி பெற வேண்டும். இப்படிப்பட்ட துர்சாட்சிகள் வரக்கூடாது என்பதற்காக இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன். மறுபடியும் சுதர்சன் ஐயா அவர்கள் இதை கவனத்தில் எடுங்க. இது உங்க கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கூடம். உடனடியாக நீங்கள் கவனத்தில் எடுத்து இதெல்லாம் ஒழுங்குபடுத்துங்க. சும்மா போய் இருக்காதீங்க. 5 பள்ளிக்கூடத்துக்கு நீங்க கரஸ்பாண்டா இருந்துக்கிட்டு இதை கவனிக்கல, அப்புறம் என்ன யூஸ்? அதனால இதை பண்ணுங்க. பர்னபாஸுக்கு வேலை இல்லை, அவருக்கு கலெக்ஷன் பண்றதுலே நேரம் போயிடும். அதனால அவரை சொல்லி குற்றம் இல்லை. ஆகையினால நீங்க எல்லாரும் கண்ணும் கருத்துமா செய்யுங்க. நீங்க செய்ய தவறினால் நிச்சயமாக ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் CEO, DEO மற்றும் கல்வித்துறை செயலாளர் மற்றும் கல்வித்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சரை நேரில் சென்று நான் பார்த்து புகார் கொடுப்பேன். அந்த அளவுக்கு போகக்கூடாது என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அவர்களுக்கு அன்பு கூறுங்கள், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.